ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்க்குற இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பூவோட பேர் ஹெலிகோனியா. ரொம்ப அழகாக இருக்கும். எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் மற்ற செடிகளை யாருமே பார்க்க மாட்டாங்க. இதை தான் குறிப்பிட்டு, ஐயோ இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது, எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தடவை அமெரிக்காவிலேருந்து எங்கள் உறவினர் ஒருத்தர் வந்தார். அவர் தான் இந்த பூவை பார்த்துட்டு, ஆகா இந்த பூ அமெரிக்காவில் பயங்கர காஸ்ட்லி, நாங்கள் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன்னா இந்த பூவை தான் வாங்கி எங்கள் வீட்டில் அழகாக அங்கங்கே மாட்டி வைப்போம் அப்படின்னு சொன்னார். நீங்கள் இந்த பூ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா இந்த பூவுக்கு ஒரு லைக் போடுங்க. தமிழ் மகள் லலிதா.